ஃபாதர், அன்னை மரியாள் செய்த ஒரு மிகப்பெரிய புதுமை உங்க வாழ்க்கையில ஒண்ணு சொல்லுங்க ஃபாதர்.
என்னுடைய வாழ்க்கையில பல புதுமைகள் நடந்திருக்குது. ஒரு மிகப்பெரிய புதுமைன்னு சொன்னாக்கா, நான் பெசன்ட் நகர்ல இருக்கும்போது நடந்த பல புதுமைகள்ல ஒன்று, என்னால் மறக்கவே முடியாது. அங்க வந்து ஒரு பெரிய பனைமரம் இருந்தது. இப்ப நம்ம பெசன்ட் நகர் போனால் அந்த ஸ்டேஜ் பார்ப்பீங்க.
ஆமா ஃபாதர்.
அந்த ஸ்டேஜ் இருக்கிற இடத்த நான் வாங்கினேன். அங்க ஒரு பெரிய பனைமரம் இருந்தது. அதை வெட்டி எடுத்துட்டாங்க. கீழே அந்த இது மட்டும் இருந்தது, அந்த ட்ரங்க் வேர்.
ம்.
அதை எடுக்கிறதுக்காக நான் ஜேசிபி வர வச்சிருந்தேன். இந்த ஜேசிபி வர வச்சு சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு அதை எடுக்க போறாங்க. அந்த மரத்துக்கும் ஜேசிபி நிற்கிறதுக்கும் ஒரு 10 அடி டிஸ்டன்ஸ். இந்த 10 அடி டிஸ்டன்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணாங்க வண்டி. வண்டி ஸ்டார்ட் பண்ண உடனே அந்த பெரிய டயர், ஜேசிபி டயர் வெடிச்சிருச்சு.
ஓ.
இது எப்படின்னு எனக்கு புரியல. ஏன்னு சொன்னா அங்க ஆணி கூட குத்த முடியாது, அந்த மாதிரி பெரிய டயர் அது.
ம். ஆமா.
அது ஏதோ ஈவில் ஸ்பிரிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரைவர்லாம் பயந்துட்டாங்க.
ஓ. ம்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த டயர் மாத்திட்டு வேற டயர் போட்டாங்க. ஸோ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் இது பண்ண சொன்னா லெஃப்ட் சைடு இந்த டயர் உடஞ்சி போச்சு. ஸோ அது பார்த்த உடனே ரொம்ப இன்னும் அப்செட் ஆகிட்டோம்.
ம்.
அவங்க வண்டியை எடுத்துன்னு போயிட்டாங்க. அப்புறம் ராத்திரி 12 மணிக்கு போய் நானும் என்னுடைய என்ஜினியர் அந்த மரத்து வேரை பிளஸ் பண்ணி மாதாவுடைய அந்த அருள்மழை பொழியும் ஆரோக்கிய தாயே, துன்பப்படுவோரின் துயதுடைக்கும் தயமிகு தாயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெபத்தை சொல்லி வேற ஜேசிபி கொண்டு வந்து அதை ஸ்டார்ட் பண்ணாங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாது. அந்த வேரை எடுத்துட்டாங்க. இது என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னு சொன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இது முனீஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மரம், ஆகையால அதை வந்து தட்டி எடுத்தாக்கா அந்த பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் அன்னைக்கு கண்ணால் பார்த்தேன்.
ம். ஓகே.
அதே மாதிரி நிறைய புதுமைகள் கணக்கேற்க.
Super sir.